ஒரு முத்து பறித்தது போலே இரு பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ கொடுத்திடலாமோ?
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? ஆ தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? முல்லைப்பு பள்ளக்கு ஆடை சுமந்து வெள்ளத்த விண்டது கண்டு, முல்லைப்பு பள்ளக்கு ஆடை சுமந்து வெள்ளத்த விண்டது கண்டு, ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு, ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு. அழகு நடை பழகும் கிளையை அழைக்க வந்தேனே, இதழ் பொழியும் முதமல்லியில் ரசிக்க வந்தேனே. தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பறித்தது போலே
இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீயும் விட்டு கொடுத்திடலாமோ?
தொட்டு கொடுத்திடலாமோ?
பட்டாடை தொட்டாட தென்னல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன?
என்ன
அன்பு காதல் இறைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? அன்பு காதல் இறைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? பனியில் அணையும் மலரின் உடலில் குளிர் எடுக்காதோ? ஒருவர் மடியில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ?
தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது இந்த பட்டு கண்ணங்களின்
போலே மேலே தொட்டு கொடுத்திடலாமோ?
நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? முத்தோடு முத்தான வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? முத்தோடு முத்தான வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுதை காதல் நினைவில் தொட்டு இழுப்பது என்ன?
அம்மா
அந்தி மாலை பொழுதை காதல் நினைவில் தொட்டு இழுப்பது.
என்ன
கூட உறவு அறியும் வரையில் கண்கள் மத்தோடு, கூட உறவு அறியும் வரையில் கண்கள் மத்தோடு, மனமாறி தோளில் சூடும் பொழுது கைகள் தொட்டாடு, மணமாலை தோளில் சூடும் போது கைகள் தொட்டாடு.
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே
இந்த பட்டு கண்ணங்களின் மேலே
ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ?
நீங்கள் விட்டு கொடுத்திடலாமோ? வணக்கம்மா, வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க. புதுசா வேலைக்கு சேர்த்தது நீதானம்மா?
ஆமா, உங்க அப்பா இப்ப பத்து மணில இருந்து வச்சிருக்காரு.
ஏய்,
காலையில அஞ்சு மணிக்கு இதுல மதிச்சு விரட்டி விட்டுருவாரு.
வேலைக்கு வச்சிருக்காரு.
ஆமாம்மா.
உன் பேர் என்னம்மா?
என் பேர் தன்ராணிம்மா.
தன்ராணி. நல்ல பேரு, அருமையான பேர். அதனால வந்து அப்பா என்ன சொல்லி அனுப்புனாரு?
அப்பா உங்க ரெண்டு பேரையும் ஆமா காவலை போங்கம்மா.
கண்ணு கருத்துமா காவலுக்கு போக சொல்லியிருக்காரு. பெண்கள்லாம் சேர்ந்து காவலுக்கு போக போறோம். நீ
வந்த உடனே சின்ன பிள்ளைலாம் சேர்ந்துருக்கான், வந்த உடனே காவலை பார்த்தா நல்லா இருக்குமா? அப்பா அப்படித்தான் செய்வார். அதை பாருங்க, அதை பாருங்க, அதை செய்யுங்க, அதை செய்யாதீங்க.
அப்பா சொன்னா செய்யணும்ல.
அப்பா சொன்னா அப்பா சொல்றதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தாம நம்ம வாழ முடியுமா?
அப்பா மொழியை தட்டலாமா?
அப்பா மொழியை தட்டினோம்னா இவனுக்கு நல்லா கண்டிக்கணும், நரம்பு புடைச்சுக்கணும்.
என்னடி சொல்ற?
ஆமாம்மா.
என்ன சொல்றேன்னு தெரியலம்மா.
அப்பாவோட பேச்ச கேட்கணும்.
ஆ அம்மா எல்லாரும் ஆமா.
அதனால வந்து நம்மளே நந்தவனத்துக்கு போறோம். போவோமா?
ஆ ஆ போ போம்மா.
போவோமா? போவோமா?
போமா.
ஆமா.
போவோமா? ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும் ஓடும் பொன்னியாரும் பாடும் காலம் தோறும் காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும் அரண்மனை அன்ன கிளி தரையில் நடப்பது நடக்குமா நடக்குமா?
படையிட விட்ட வீடு எலியில உள்ள சுகம் அரண்மனை கொடுக்குமா?
கூடு கூடு அறையில கொஞ்சம் கொஞ்சம் தவழ்ந்தது குடிசைய விரும்புமா?
சீடு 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 வேண இங்க இருக்க காத்து அங்க அடிக்குமா கிடைக்குமா?
பளிங்கு போல உன் வீடு வழியில பள்ளம் மேடு வரப்பு மேடும் வயலோடு பறந்து போவேன் பாரு. அதிசயமான பெண்தானே புது சுகம் தேடி வந்தேனே. நீ அதிசயமான பெண்தானே புது சுகம் தேடி வந்தேனே. நீ எங்கே என் அன்பே, நீ இன்றி நான் எங்கே?
கொட்டுகிற அருவியும் வெட்டுக்கட்டு குருவியும் அடடடா அதிசயம்.
கற்பனையில் மிதக்குது கண்டதை
கற்பனையில் மிதக்குது கண்டதையும் ரசிக்குது இது என்ன புது சுகம். ரத்தினங்கள் தவழுது முத்துமணி ஜோடிக்குது நாடு தேடும் நதியிலே. உச்சத்தால சொல்லழுது உள்ளுக்குள்ள மயங்குது எனக்கு புரியல.
எனக்கு ஒண்ணும் புரியல.
கவிதை பாடும் காவேரி ஜதி கேட்டு ஆடும். அணைகள் நூறு போட்டாலும் அடங்கிடாமல் ஓடும். போதும் போதும் உன் பாட்டு போற பட போறே நிப்பாட்டு. அட போதும் போதும் உன் பாட்டு போற பட போறே நிப்பாட்டு. போவோமா பூலோகம் எங்கெங்கோ ஓடும் பொன்னியாரோ பாடும் காலம் நூறு காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். நீ எங்கே என் அன்பே, நீ இன்றி நான் எங்கே. பாடிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோம்.
அடடடடடா. நந்தவனம் நம்ம சொந்தவனம்.
ஆவா குயில்கள் கூவுது, மயில்கள் ஆடுது. இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஐயா உனக்குடி
உனக்கு உனக்கு எப்படிமா இருக்கு?
மகிழ்ச்சி.
எனக்கு என்ன தெரியலம்மா, ராத்திரி ஒரு மணி ஆச்சுன்னா டாங்குன்னு எந்திரிச்சிரும்.
என்னதுடி
மண்ணெண்ணெய் ஊத்தி பொறுத்து விடுறதுல
கொஞ்சம் இறங்குடி.
இல்ல
டேய், நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
நானும் நாலு பேரை காதலிக்கிறேன்.
ஏமா அதை இப்படி சளிப்பா சொல்றீங்க? பிடிக்கலையா?
காதல் வந்தாலே இப்படி சலிப்பாயிரு.
சளிப்பு வந்துருது என்னன்றது.
ஆமா.
ஆமா, காதலிக்கிற வரைக்கும் தான், கல்யாணம் பண்ண கீக்கி நாய்.
டேய் இங்க பாரு,
இல்லம்மா சொல்றேன்.
கல்யாணம் பண்ணோம்னா வீசி போயிருன்னு சொல்ல வர்றான்.
இங்க பாருடி. அதனால வந்து நான் ஒருத்தரை காதலிக்கிறேன். அவர் எப்படி இருப்பார் தெரியுமா?
எப்படி பாரு சொல்லுங்க பாப்பா.
அடையாளம் சொல்லவா?
அம்மா இப்பவே அடையாளம் சொல்லிட்டோம்னா காசு கொடுக்க மாட்டாங்க.
அவர் வேல் பிடிச்சிருப்பாரு. இல்ல, நான் சொல்ற அடையாளம் வேற, அவங்க சொல்ற அடையாளம் வேற.
சரி சொல்லுங்கம்மா.
அவர் வேல் பிடிச்சிருப்பாரு.
ஓ வேலு பிடிச்சிருப்பாரு, அப்புறம் என்ன வச்சிருப்பாரு?
ம், இன்னொரு அடையாளம் சொல்லவா?
இன்னொன்னு சொல்லுங்க.
அவர் பட்டை போட்டிருப்பாரு. டேய்
இன்னொரு இன்னொரு சரக்கு இருக்கு தெரியுமா? பக்காடி இல்லாம எலும்பு சம்பளம் வாடை அடிக்கும், யாருக்குமே தெரியாது. சாப்பிட்டு விட்டு யார் பக்கத்துல வேணாலும் படுத்துக்கலாம், வாயே விஷயம்.
என்ன சொல்ற நீ? நான் பசுபதி பாசம் சொல்லி முப்பட்டையை சொல்றேன், நீ என்ன சொல்ற?
அதுவா? நான் என்ன
வேற அடையாளம் சொல்லுங்கம்மா.
இன்னொரு அடையாளம் சொல்றேன் பாரு. அவர் ஒரே ஒரு கொட்டை போட்டிருப்பாரு.
வாங்கம்மா, அவர் ஒத்த கொட்டை இருந்துச்சுன்னா அவர் தெருவில் வரும்போது இந்த போறாரு ஒத்த கொட்டை ஒத்த கொட்டை அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா?
ஏய், ருத்ராட்ச கொட்டை ஒண்ணு போட்டிருப்பாரு.
ஓ ருத்ராட்ச கொட்டையா?
ருத்ராட்சி கொட்டை
ஏய், ருத்ராட்ச கொட்டடி.
ருத்து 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 ரூ ரூ கொடை ரூ
அதத்தேன்.
இன்னொரு அடையாளம் சொல்லவா? அவர் காலு கீழே பாம்பு இருக்கும்.
பாம்பு பாம்பு.
மா மா இங்கதான் இங்கதான் நீங்க நோட்டீஸ் the point. அவருக்கு காலுக்கு கீழே பாம்பா, காலுக்கு இடையில பாம்பா?
காலு கீழே பாம்பு இருக்கும், மயில் இருக்கும், சேவல் இருக்கும், மாட்டுக்கிடா இருக்கும்.
நீங்களே பாத்துக்கோ.
இவர் யாருன்னு சொல்லுமா?
ஓ, Indian to circus company owner தானே?
நான் சொல்றதை சொல்றேன்.
சரி, அடிச்சுக்காதீங்க, வாங்க. ஏன் இங்க பாரு, நான் சொன்ன அடையாளத்துக்கு சர்க்கஸ்காரருக்கு என்னடி சம்மதங்கம்மா?
இல்லம்மா, இங்க நம்ம
சர்க்கஸ்ல ஆடு மாடு கோழி குஞ்சு
குரங்கு எல்லாம்
எல்லாம்
குரங்கு பன்னி எரும மாடு
குதிரை, யானை,
எல்லாம் இருக்கும்ல.
ஆமா.
ஆனா அவர் கிடையாது. நான் காதலிக்கிறவர் யாரு தெரியுமா?
யாரு?
சாதாரணப்பட்டவர் நான் காதலிப்பேனா?
அவர் யாரு? அவரு எவன் அவன் பாத்துறேன்.
அவரை ஏய் அவரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாருமே கையெடுத்தா கும்பிடணும்.
இல்ல அவர் யாருன்னு ஆ அப்படியா?
இன்னொரு விஷயம்.
அப்படிப்பட்ட ஆள் தான் நான் காதலிப்பேன்.
அப்ப நீங்க நீங்க பண்ற ஆனா ஆனா நீங்க பண்ற திருமணம் எப்படியும் அம்பானி வீட்டு திருமணத்தோட பெருசா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்புறம் உங்களுக்கு எனக்கு வித்தியாசம் எல்லாம் போயிடும். ஆமா, என்ன அம்பானி அவர் கொடுத்ததே நாங்க தான், நம்ம வச்சதுல இருந்தா இருக்குல்ல.
என்ன அம்பானி? ஆமா.
அது வந்து அவரை பத்தி நான் எப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கேன், யாரை காதலிச்சிட்டு இருக்கேன்? அந்த முருகப்பெருமானையே காதலிச்சிட்டு இருக்கேன்.
யாரு? நானே காதலிக்கிறேன் அவரைதான்.
ஏய், நீ காதலிக்கிறியா?
என்ன என் புருஷன் தானே?
நீங்க காதலிக்கிறது முருகன் கடவுள், இவ காதலிக்கிறது வந்து இந்த ஆட்ட முருகனை சொல்றாரு.
அப்படி சொல்லு, இருக்கட்டும். அவரை எப்படி நான் நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா?
எப்படிமா?
அவருக்குனே நான் ஒரு பாட்டு எழுதியிருக்கேன்.
என்ன பாட்டு நீங்களே எழுதுனீங்களா?
அவருக்கு மட்டும்தாண்டி பொருத்தமா இருக்கும். நானா எழுதுறேன், ஊருக்குள்ள போய் சொல்லிடக்கூடாது. சொல்லாமத்தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம,
இல்லாம
ஏ காடுக்கிற மேடு அச்சம் இல்லாம, அட சுத்த வச்ச முகர கூச்சம் இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே பத்து முறை போடு
சும்மா
விதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரக ரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே, ஏ பம்பரமா என்ன அவ ஆக்கி புட்டானே, அவ பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, ஏ பம்பரமா என்ன அவ ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, சொல்லாம தான் சொல்லி புட்டான் மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டு ஆக்கி புட்டா தூக்கமே இல்லாம. அவன் போட்ட சட்டை எடுத்து நான் போட்டு பார்க்க ஆசை வந்துச்சு, ஏன் முந்தானே இல்லாம முகத்தை அதை தொட்டு பார்க்க போதே வந்துச்சு, கையும் காலும் அரைக்க அணிச்சு வானம் தாண்டிதான் போக போடுச்சு, கையும் காலும் அரைக்க அணிச்சு வானம் தாண்டிதான் போக போடுச்சு, அரணா கொடியாட்டம் அவனை சுத்தி கிடப்பேனே, அரணொடி பிரிஞ்சாலும் நான் பித்து பிடிப்பேனே, சொல்லாம தான் சொல்லி புட்டா சொல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கமே இல்லாம.
போங்க.
வணக்கம் தான்.
அவன் காலழக பார்த்து பார்த்துதான் வைக நதிக்கரைய கட்டி வச்சாங்க. அவன் காலழக பார்த்து பின்னால வருஷ நாட்டு வந்த சின்ன வினாங்க. ஐயோ பயமுள்ள செக்க செவப்புடா, கண்ணு முடியுந்தா உடம்பில் கருப்புடா.
ஏய்
ஐயோ பயமுள்ள செக்க செவப்புடா, கண்ணு முடியுந்தா உடம்பில் கருப்புடா. அழக தேராட்டம் அவன் நடையும் இருக்கும்டா.
ஏய்
ஆயுள் முழுக்க நான் அவன் நிழலா இருப்பேண்டா. சொல்லாம தான் சொல்லி போட்ட அச்சம் இல்லாம என் கண்ணு ரெண்டாக்கி புட்டான் தூக்கம் இல்லாம, ஏ காடுக்கர மேடல அச்சம் இல்லாம, அட குத்த வச்ச ஓமோக்கர கூச்சம் இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, பத்து முறை பவுடர் நீ பூச வச்சானே, விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரகரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே, ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, அவன் பார்வையை அல்ல கட்டி வச்சு சுத்த விட்டானே, ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, அவன் பார்வையை அல்ல கட்டி வச்சு சுத்த விட்டானே.
ஏய் அப்படியே விட்டானே.
இப்படி நான் பத்தி நடிச்சிட்டு இருந்தாங்க. பறவை என்ன வருது? ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ. என்னாச்சு?
ம்
ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ.
இருங்கம்மா. மதுரையில இருந்து வள்ளி மீனாட்சி தான் வேணும்னு ஏன் கூட்டிட்டு வந்தாங்க?
என் பாட்டை நிப்பாட்டிட்டு பேசுற அளவுக்கு உனக்கு அவ்வளவு தைரியமா?
அப்படி இல்லம்மா, நீங்க இடத்துக்கு தலைவி, நாங்க உங்களுக்கு எடுபடிதான்.
ஆ
இருந்தாலும் மக்களோட ஆசையை நம்ம நிறைவேற்ற பண்ணணும்ல.
ஏ அவங்க ஒரு ஆசையும் படலையே.
இந்தாங்க இந்த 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 ஐயா ரெண்டு பேரும் அவங்க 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 முகத்தை பாருங்கம்மா, எப்படி வாடி போய் கிடக்குங்க.
வள்ளி ஆடணுமா என்னங்க? சொல்லுங்க வாங்க, நாங்க சொன்னாதான் தெரியும். அதுக்கு தான் வந்திருக்கீங்களா? பாருங்க.
ஆமா, வாடி போயிருக்குமா பாவம்மா.
வா வா,
ஒரு நாலு ஆட்டமாவது ஆட்டி விடுங்கம்மா பாவம்.
ஏய்
இல்ல நாலு
நாலு ஆட்டம்
அது
ஆட்டமாவது ஆட்டு.
ஆடு.
உன் வேலை.
ஆமா, இங்க பாருங்க, இவங்க நம்மள நாளைக்கு போய் பார்த்துட்டு திண்ணையில போய் படுத்துக்கிட்டு உங்களை குடிச்சுக்கிட்டே
ஏ இருக்கட்டும், உனக்கா இல்லைன்னா அவங்களுக்காக. ஏதோ எனக்கு தெரிஞ்ச வேலாட்டம் நான் எப்படி ஆடுறோம் அதே மாதிரி ஆடுறேன்.
சரிங்கம்மா.
கூடலூர் குண்டு மல்லி வாழ பிடிக்க வந்த வள்ளி,
கூடலூர் குண்டமல்லி வாட குடிக்க வந்தவள் ஏ வாசே கொத்தமல்லி
வாழ பிடிக்க வந்த வள்ளி, நீ ஆமா கொஞ்சம் தள்ளி, நீ வாச கொத்தமல்லி, வாமா கொஞ்சம் தள்ளி.
ஐயோ
கூடலூர் குண்டு மல்லி வாழ பிடிக்க வந்த வள்ளி.
ஏ மந்தவழி மந்தவழியா ஏய் ஒரு சஞ்சனக்கு சஞ்சனக்கு சஞ்சன அடே ஏ ஏ ஏ அம்மா ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ அடே கூடலூர் குண்டமல்லி திருச்சி சேலம் தஞ்சாவூர் தாண்டி பொள்ளாச்சி போ. ஏ ஏ ஏ என்ன ஓட்டம் பந்தயமா? திருச்சி சேலம் ஏய் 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 அப்படி வலே ம் அம்மா அம்மா எம்மா ஏ ஏய் அலே கூடலூர் குண்டுமல்லி வாட முடிக்க வந்த வள்ளி
தத்தந்தி
கூடலூர்
குண்டமல்லி
கூடலூர் குண்டுமல்லி வாட குடிக்க வந்தவள்.
நல்லா இருக்குமா?
என்ன போற? ஆழம் போட்டு வடையாளோ
பெரிதொல்லையா, ஐயோ இதை விட்டு போக மனமில்லையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல
ஆரவாரம் போடுவது உங்க பாஷையா, ஆரவாரம் போடுவது உங்க பாஷையா. உழவ சவுண்ட் உழவ சவுண்ட் எல்லாம் கேக்குது பறவை விரட்டுறதுல.
ஆமாம்மா,
இருக்கட்டும்.
குழந்தை வேற சத்தம் கேக்குது.
குழந்தை தூக்கிட்டு யார் காட்டுக்கு வந்தது?
தெரியுமா? பூரா வளர்த்த
இவன் என்ன பிள்ளை பத்த மாதிரி இருக்காரு.
ஏய், அதனால வந்து என்ன வரைக்கும் அந்த பறவைகள் போக மாட்டேங்குது. நம்ம எல்லாம் பிரிச்சு காவல் பார்ப்போம்.
யானை பறவை.
முதல் காவல் அண்ணனும், இரண்டாவது காவல தோழி நீ இரு, மூன்றாவது காவல நான் இருப்பேன்.
ஆமாம்மா, சரி சரிம்மா.
மதிப்புக்குரியவங்க யாராச்சும் வந்தா வரவேற்பு கொடுத்து என்கிட்ட அழைத்து வரணும். ஏன்னா முனிவர்கள்லாம் வந்து போற இடம்.
ஆ ஆமாம்மா.
அதனால வந்து பொறுமையா அவங்கள வந்து உபசரித்து.
ம் இப்ப இன்ன இன்ன வரையும் விளையாட்டுத்தனமா இருந்தா இனிமேத்தே ரொம்ப வினயமா இருக்கணும்.
ஆமா, ஏண்டி இப்படி சொல்ற?
வரக்கூடியது பெரிய ஆளாகும்.
அப்படியா?
ம் சாதாரண ஆள்லாம் கிடையாது.
யார் வந்தாலும் ஒரு கை பார்ப்போம்.
பார்ப்போம்.
இருக்கட்டும், போய் காவல் பார்ப்போமா?
இது ஆ ஆனந்தம் சோ.
சோ